ஜனாதிபதி அவர்கள் ரெண்டு விஷயம் முக்கியமாக சொல்லியிருக்காரு. 1750 ரூபா சம்பளம் வழங்கப்படும். எங்களுக்கு இவ்வளவு காலம் நாங்கள் சம்பள உயர்வை பெற்றெடுக்கும் போது அப்போ இருந்த எதிரணியில இருந்த சில மலையக பிரதிகள் வந்து அன்னைக்கு நாங்கள் 1700 ரூபா அடிப்படை சம்பளம்னு சொல்லும் போது சம்பள நிர்ணய சபையில் அதுக்கு எதிராக வாக்களிச்சு 2138 ரூபா தான் இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கைக்கான செலவுன்னு சொல்லி நீங்க அந்த நியாயமான சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பீங்கன்னு சொன்னீங்க. இது சம்பள நிர்ணய சபைக்கு வெளியே சொன்னீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க இன்னும் அந்த 2138 ரூபா அடிப்படை சம்பளம் தருணத்திலே இருக்கீங்களா, இல்லாட்டி 1700 ரூபா நியாயமான சம்பளம்னு சொல்ல வரீங்க? ப்ரொடக்டிவிட்டி, அட்டெண்டன்ஸ் இன்சென்டிவ் அது வந்து கட்டாயம் தேவை. ஆனால் அடிப்படை சம்பளத்தில் எந்த விதமான அதிகரிப்புமே இல்லாமல் முழுமையாக இன்சென்டிவ் முறையில் 1700 ரூபா சம்பளம் வழங்குறது ஒரு மிகப்பெரிய தவறுன்னு தான் நான் சொல்லுவேன்.
புதிய அரசாங்கமான ஜனாதிபதி அனுரவின் அரசாங்கம் இன்று ஆட்சி பீடம் ஏறி இருக்கின்றது. எங்களுடைய வாக்குறுதியாக இருப்பது 1700 ரூபாய். அதாவது கடந்த காலங்களிலே நாங்கள் ஏன் 2138 ரூபாய் சம்பள அதிகரிப்பை வழங்க வேண்டும் என்று கூறினோம். அங்கு கொண்டு வரப்பட்ட பொழுது 1700 ரூபாய் சம்பள உயர்வு விடயம் அதற்கு முழுமையான ஆதரவை பெற்றுக் கொடுத்தோம். ஆனால் இன்று நாங்கள் முன்வைத்திருப்பது பெற்றுக் கொடுப்பதற்கு எத்தனித்த 1700 ரூபாய் சம்பள உயர்வை கட்டாயம் தோட்ட தொழிலாளர்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும். இன்று மண்ணெண்ணெய் தூவப்பட்ட சாரை பாம்பாக துடிக்கின்றார்கள் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பினாமி தலைவர்களும்.